மகளிர், மாணவர்கள், இளைஞர்கள், முதியோர், உழவர்கள், உழைப்பாளர்கள்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் பயனடையக்கூடிய வகையில திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். இப்படி எந்த அரசாவது செயல்படுதா? 10 ஆண்டுகளா தமிழ்நாட்டை சுரண்டுனாங்களே, அவங்களால இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்ற முடிஞ்சுதா? உங்களுக்காக பாடுபட முடிஞ்சுதா? அவங்களால இப்படி ஒரு பட்டியலை போட முடியுமா? முடியாது. ஏன்னா இந்த தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மக்களுக்கான ஒகேனக்கல் திட்டத்தையே முடக்கினது தான் அதிமுக ஆட்சியோட சாதனை. சாதனை தான் இல்லைன்னா அவங்களால ஏற்பட்ட வேதனை உங்களுக்கே நல்லா தெரியும். வேளாண் கல்லூரி மாணவிகளோட குடும்பத்துக்கு ஏற்பட்ட வேதனையை மீண்டும் விரிவா நான் இங்க சொல்ல விரும்பல. உங்களுடைய திராவிட மாடல் அரசு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டே இருக்கு. தருமபுரி மாவட்டத்துக்கான திட்டங்களை சொல்லணும்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அமைத்த வள்ளல் அதியமான் கோட்டம் 1 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு திறக்கப்படுது. விடுதலை போராட்ட தியாகி சுப்பிரமணிய சிவாவுக்கு தலைவர் கலைஞர் மணிமண்டபம் எழுப்பினார். அந்த தியாகினுடைய விருப்பமான பாரத மாதா நினைவாலயம் இந்த தனையனின் ஆட்சியில் தான் திறக்கப்பட்டுச்சு. அரசு தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒருங்கிணைந்த பேறுகால அவசர சிகிச்சை மற்றும் சிசு தீவிர சிகிச்சை பராமரிப்பு மையத்தை திறந்து வச்சிருக்கேன். பேருந்து வசதியை இதுவரை இல்லாத 8 மலை கிராமங்கள் பயன்பெற வத்தல் மலைக்கு முதன் முதலாக புதிய பேருந்து கடந்த ஆண்டு தொடங்கி வச்சேன். ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்தோட இரண்டாவது கட்ட பணிகள் 7,890 கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்படும். 17 கோடி 58 லட்சம் ரூபாய் செலவில் ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்காக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படும். தருமபுரியில கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டடப் பணிகள் முடிவடைய போகுது. மொரப்பூர் தருமபுரி புதிய அகல ரயில் பாதைக்கு நில எடுப்பு பணிகள் நடைபெறுது. இதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு சொல்லணும்னா 3 ஆண்டுகள்ல ஊரக வளர்ச்சித்துறை மூலம் குடியிருப்புகள், ஊரக கட்டமைப்பு பணிகள், ஓசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி மாநகராட்சி, பல்வேறு பேரூராட்சிகளுக்கு உட்கட்டமைப்பு பணிகள், பொதுப்பணித்துறை கட்டடங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள்னு 927 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளும் திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு மகிழ்ச்சியோடு நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அடுத்து சேலம் மாவட்டத்துக்கான பணிகளை சொல்லணும்னா, ஏற்கனவே சீலநாயக்கம்பட்டி நடந்த அரசு விழாவில் 1242 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களை அறிவிச்சேன். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் மினி டைடல் பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கேன். அரியா கவுண்டியம்பட்டியில கொலுசு உற்பத்தியாளர்களுக்கு மாடி உற்பத்தி மையத்துக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஜாகீரம்மா பாளையத்தில் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்க போறோம். சேலம் அரசு சட்டக்கல்லூரிக்கான விடுதிகளுடன் கூடிய நிரந்தர கட்டடத்தையும் ஈரடுக்கு பேருந்து நிலையத்தையும் திறந்து வச்சிருக்கேன். போடிநாயக்கம்பட்டி ஏரி, அல்லிக்குட்டை ஏரி, மூக்கன் ஏரி ஆகிய புனரமைக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களோட நீண்ட கால கோரிக்கை ஏற்று அம்மாப்பேட்டை பகுதியில் ரயில்வே மேம்பால பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதோட தொடர்ச்சியா தான் இந்த நிகழ்ச்சி மூலமா தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டங்களுக்கு 560 கோடியே 23 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வச்சிருக்கிறேன். 8736 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கேன். இன்னும் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். வெண்ணாம்பட்டி சாலையும் தருமபுரி மாநில நெடுஞ்சாலையும் இணைக்கிற வகையில பாரதிபுரத்துல 36 கோடியே 15 ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும். வாச்சாத்தி முதல் கலசப்பாடி வரையிலான மலைப்பகுதிகளில் 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கப்படும். தருமபுரி மாவட்டத்தில் 5 சமுதாய நலக்கூடங்கள் 4 கோடியே 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். வாச்சாத்தி கொடுமையை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. எந்த ஆட்சியிலும் நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும், அதை மறந்திருக்க மாட்டீங்க. ஆனா பாதிக்கப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியில தான் விடியல் பிறந்திருக்கு.
பாதிக்கப்பட்ட 18 நபர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய்னு மொத்தமா 1,80,00,000 ரூபாய் நிதி உதவியா வழங்கப்பட்டிருக்கு. மற்ற வேலை வாய்ப்புகளும் விரைவில் வழங்கப்படும். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறேன். தொழிலாளர்கள் நிறைஞ்ச ஒசூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்களுடைய நலனுக்காக நடமாடும் மருத்துவ பிரிவு ஏற்படுத்தப்படும். கிருஷ்ணகிரி மாவட்ட மைய நூலகத்துக்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டடம் கட்ட தரப்படும். தளி ஊராட்சி ஒன்றியத்தில் 10 கிலோமீட்டருக்கு சாலை உட்பட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 75 சாலைகள் சுமார் 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். 28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 92 சாலைகள், 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 28 சிறு பாலங்கள் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும். தேன்கனிக்கோட்டை வட்டத்தில் யானை தாக்குதலிருந்து மக்களை காப்பாற்ற 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் எஃகு கம்பி கயிறு வேலி அமைக்கப்படும். கெலமங்கலம் அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் 100 மாணவர்கள் தங்கக்கூடிய வகையில புதிய பிற்படுத்தப்பட்டோர் நல பல் தொழில்நுட்ப கல்லூரி நுட்ப மாணவர் விடுதி தொடங்கப்படும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 3 சமுதாய நல கூடங்கள் 2 கோடியே 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். கிராம பகுதிகளில் 5 துணை சுகாதார மைய கட்டடங்களும், நகர்ப்புறத்தில் 2 துணை சுகாதார மைய கட்டடங்களும் 3 கோடியே 15 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்படும். உணிச்செட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழங்குடியினருக்கான புதிய பிறப்பு காத்திருப்பு கூடம் அமைக்கப்படும். கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரியில் சத்துணவு மற்றும் மறுவாழ்வு மையம் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்படுத்தப்படும். ஊராட்சி ஒன்றியங்கள்ல 30 பொது விநியோக அங்காடிகள், 28 அங்கன்வாடி மையங்கள் 9 கோடி 26 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். வனவிலங்குகளுக்கு தண்ணீர் கிடைக்க 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நீர்நிலைகள் தூர்வாரும் திட்டம் தொடங்கப்படும். அடுத்து சேலம் மாவட்டத்துக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறேன்.
210 கிலோமீட்டர் நீளத்தில் 79 கிராம சாலைகள், 21 உயர்மட்ட பாலங்கள், 127 கிலோமீட்டருக்கு 211 ஓரடுக்கு கப்பி சாலைகள், 76 கிலோமீட்டர் நீளத்திற்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை, 47 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஃபேவர் பிளாக் அமைக்கக்கூடிய பணிகள் ஆகியவை 164 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். செட்டிசாவடி வளாகத்தில் இருக்கிற குப்பைமேடு பயோ மைனிங் அப்புறப்படுத்தக்கூடிய பணிகள் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். நங்கவல்லி குடிநீர் நீரேற்று நிலையம் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். சேலம் மாவட்டத்தில் 14 சமுதாய நலக்கூடங்கள் 11 கோடி 46 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். சேலம் மாநகராட்சியில தனி குடிநீர் திட்டத்தின் கீழ் உள்ள மோட்டார் பம்புகள் மற்றும் VFDகளை மறு சீரமைக்கும் பணி 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். தெரு நாய்களால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை தடுக்க விலங்கு பிறப்பு கட்டுப்பாடு மையம் கட்டக்கூடிய பணி 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். இப்படி எப்போது உங்களுக்காகவே செயல்படுகிற அரசு தான் நம்ம திராவிட மாடல் அரசு.